அண்ணா அப்படின்னா நம்மள மாதிரி ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து அவர் பிறந்தார். ஏழைக்காகவே அவர் இருந்தார், கொள்கை செஞ்சார்.
அவர் இங்கே வரும்போது அண்ணான்னு சொல்லும் போதே கண்ணெல்லாம் கலங்குச்சு. அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு மேலே எது சொல்ல
vijay அவர்கள் கூட இப்போ மாநாடு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய புகைப்படத்தை தான் நீங்கள் சொன்ன மாதிரி முன்னுரிமைப்படுத்தி முன்னாடி முகப்பில் வச்சிருந்தாரு.
பண்ணாம அரசியல் பண்ண முடியாதுல்ல.
கலைஞர் கிட்ட அவருடைய பேச்சாற்றல், அவருடைய எழுத்தாற்றல் அப்படியே தான் இருக்கு கலைஞர்.
அவருக்கு பிறகு
யார் அரசியல் வந்து அவரை பின்பற்றினா அந்த நாடு நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருக்கும்.
அண்ணா, இன்னைக்கு வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள். அண்ணாவை பற்றி உங்களுடைய பார்வை?
காஞ்சிபுரத்துல எங்க இடத்துல பிறந்தவர். அவருக்கு அவசரம் ஒரு பாடல் பாட ஆசைப்படுறேன்.
பாடுங்கண்ணா.
தமிழ் பேரும் காஞ்சியில் நீ பிறந்தாய் அண்ணா, ஏழைகளில் வாழ்வோங்க நீ உழைத்தாய், தமிழ் புகழ் பாடியே நீ சிரித்தாய், தமிழ் புகழ் பாடியே நீ சிரித்தாய், தமிழர்கள் வாழ்வோங்க நீ உழைத்தாய், தமிழ் பெரும் காஞ்சியில் நீ பிறந்தாய் அண்ணா, ஏழைகள் வாழ்வோங்க நீ உழைத்தாய்.
ஏன் உங்களுக்கு அண்ணாவை பிடிக்கும்?
அண்ணா அப்படின்னா நம்மள மாதிரி ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து அவர் பிறந்தார். ஏழைக்காகவே அவர் இருந்தார், கொள்கை செஞ்சார்.
வேற என்னெல்லாம் அவர்கிட்ட பிடிக்கும்? அவர் செஞ்சது, பேசுனது?
பொன்னேரில் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கட்டி விட்டுக்கிறாரு.
அவர் இங்கே வரும்போது அண்ணான்னு சொல்லும் போதே கண்ணெல்லாம் கலங்குச்சு. அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு மேலே எது சொல்ல
இல்லை, எதனால பிடிக்கும் அவரை?
எதனால பிடிக்கலாம் எங்களுக்கு தெரியாது. ஆக மொத்தம் அவரை பிடிக்கும். அவர் நல்ல மனுஷன், அவ்வளோதான். அதுதான் நாங்களும் காஞ்சிபுரம் தான். அவரை கேட்டிருக்கோம், அண்ணா பிறந்த இடம், அண்ணா ஹாஸ்பிட்டலு. இப்போ அண்ணா சமாதி தேடி வந்தோம். அது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். பிறந்த நாள்.
ஒரு பிறந்த நாள்ன்றதுக்காக கிளம்பி வந்தீங்களா இல்லை எதார்த்தமா?
தெரியாத வந்தோம், எல்லாரும் பார்த்துட்டு போகலான்னு நாங்கள் வந்தோம்.
இப்போ இல்லை, அதெல்லாம் அந்த மக்கள் வந்து மறக்காம இருக்காங்களா? அந்த சைடுல என்ன பேசுறாங்களா?
இன்னைக்கு ஒரு உடம்பு சரியில்லைனா கூட அங்கே தான் போகிறோம் நேராக. அங்கே போனால் நல்லா பார்க்கலாம், உடம்பு நல்லா பார்க்குறாங்க. அது வேத்தம் வந்து நல்லா போட்டு கவனிக்கிறாங்க.
இப்போ அண்ணா கிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச வசனம் அவர் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லுவீங்க? அவர் பேசுறது வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு.
பேச்சுல சிறந்தவர் அண்ணா தான்.
அண்ணா பிறந்த நாளுக்காக வந்தோம் பார்க்கலான்ட்டு. அண்ணாவுடைய ரொம்ப பிடிக்கும். அண்ணா வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் முதல் மாணவனாக வந்திருக்கிறார். அண்ணா வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரை முதல் மாணவன். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தார். கடமை கட்டம் எப்படியும் கட்டுப்பாடு ரொம்ப ஒரு சிறப்பு. நாட்டில் 2 ஆண்டு இருந்தாலும் முதலமைச்சர் சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. நிறைய இடத்துல புற்றுநோய்க்காக ஹாஸ்பிட்டலுக்கு திறந்திருக்கிறாரு. அதனால நம்ம ஒரு சிறப்பு சார்.
வேற அவர்கிட்ட பிடிச்சது உங்களுக்கு என்னதுங்க? அண்ணா கிட்ட
கட்டுப்பாடு அது மிக ஒரு சிறப்பாக ஒரு
அதை கடைசி வரையும் வந்து கட்டுக்கோப்பா அப்பா பின்பற்றினார் அப்படின்றீங்க.
ஒவ்வொரு வகுப்புலையும் முதல் மாணவனா வந்தது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கு. இளம் பருவத்திலிருந்து ஆர்வம் வந்தது, அவர் முதலமைச்சராக ஆயிட்டார்.
இன்னைக்கு அண்ணாவோட பிறந்த நாள்னா அண்ணாவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அண்ணாவை உங்களுக்கு எப்படி பிடிக்குமா?
என்ன பொறுத்த தலைவர்னா ஒரு அரசியல்ல நின்று நிலையா நின்றது அவர் மட்டும்தான். இது வரைக்கும் அவரோட வரலாறு பத்தி பேச இதுக்கு எல்லா கட்சிகளும் அரசியல் நடத்தி வராங்க. அப்படி புது புது கட்சியில ஒரு அரசியல் படியா தோன்றி வரணும்னா இவரை வச்சுதான் அரசியல் பண்ணி அவங்க அரசியல் நடத்துறாங்க. இந்த அண்ணா பிறந்த நாளுக்கு, நீ பிறந்த நாளுக்கு அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணா வந்து உங்களுக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம்னா என்னென்ன சொல்லுவீங்க?
அவரோட சிம்பிளிசிட்டி தான், எளிமை தான். அவரோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்றது, மக்களுக்கு என்னென்ன செய்யணுன்றதை கொண்டு வந்தார். அது வரை எனக்கு தெரிஞ்சதுதான் அண்ணா பத்தி சொல்லணும்.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு உள்ள இளைய தலைமுறை வரைக்கும் அண்ணாவை விரும்பக்கூடிய ஆட்கள் இப்போ உங்களை போன்ற ஆட்கள்லாம் பேசுறாங்க. சில பேர் தெரியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு உங்ககிட்ட என்ன ஈர்த்திருக்காரு உங்கள்கிட்ட அப்படின்றத ஒரு
அரசியல் ரீதியாக தான். அரசியல் ரீதியாக அவரை மாதிரி ஒரு பெருந்தது யாரும் கிடையாது.
இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சமத்துவம், சமுதாயம், பகுத்தறிவு என்ற தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்த்து மக்களுக்கு உண்டான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதனுடைய ஒற்றி வந்த டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தமிழகம் முழுவதும் அறிஞர் அண்ணா பெயர் நூலகங்கள் அமைத்து அன்றிலிருந்து இன்று வரை பள்ளி கல்வி மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களையும் திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததனுடைய பயனாக அண்ணாவினுடைய புகழை இன்று வரையில் வளர்த்துக் கொண்டிருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எனவே அண்ணாவின் புகழ் என்று இந்த வையகம் உள்ளவரையில் வாங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
vijay அவர்கள் கூட இப்ப மாநாடு நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய புகைப்படத்தை தான் நீங்க சொன்ன மாதிரி முன்னுரிமைப்படுத்தி முன்னாடி முகப்புல வச்சிருந்தாரு.
பண்ணாம அரசியல் பண்ண முடியாதுல்ல, அவர் இல்லாம அரசியல் பண்ண முடியாதுல்ல. எந்த ஒரு அரசியலாக இருந்தாலும் அவரை வச்சு தான் பண்ணி தான் ஆகணுன்றது ஒரு வந்து கட்டாயம், ஒரு நிபந்தனைக்குள்ளான இருக்கு. அவர் இல்லாம அரசியல் பண்ண முடியாது. அதனால அவர் வச்சிருக்காரு.
அண்ணாவுடைய புகைப்படம் இல்லாம யாரும் அரசியல் பண்ண முடியாதுன்றதை நம்ம ஏத்துக்கிறோம். இப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு கொள்கை தலைவராக வந்து நம்ம ஒரு முன்னிலைப்படுத்தும் போது அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவரோட கொள்கை மக்களுக்கானது, அண்ணாவோடது. அதே கொள்கையை பின்பற்றவங்களும் நல்லது தானே.
அண்ணாவோட புகைப்படத்தை போடாம எந்த அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது. அதுக்காக எல்லா இளைஞர்களும் எல்லாமே வந்து யார் புகைப்படத்தை பயன்படுத்தினா அவங்க பின்னாடி போவாங்க அர்த்தம் கிடையாது. அதுக்குன்னு இருந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அது யாராலும் மறுக்க முடியாது. யார் வேணாலும் பயன்படுத்தலாம், அது உங்களுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனா இருக்கிற இடத்துல எது இருக்கணுமோ அதுதான் இருக்கும். அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அது முழு காப்பிரைட் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா மாற்றான் தோட்டம் மல்லிகை மணக்கம் சொல்லிருக்காரு, அதனால யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதுல வந்து அது நமக்கு நல்லது தானே.
இன்னைக்கு vijay அவர்கள் கூட அரசியலுக்கு வந்த உடனே அவருடைய புகைப்படத்தை வந்து அண்ணாவுடைய புகைப்படத்தை முன்னிறுத்துறாரு இல்லையா?
ஏன் இருங்க, அப்படியாப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் வந்தாரு, அவரு ஆண்டாரு, இது அரசியலுக்கு வந்தாரு, எவ்வளவு பண்ணாரு.
ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல வந்து அதாவது வந்து கட்சின்னு சொன்னா கூட்டணி இல்லாத யாராலையும் ஜெயிக்க முடியாது. இது பொதுவான ஒரு விஷயம். தனித்துலாம் அது எம்ஜிஆர் காலத்துல நடிச்சார் எம்ஜிஆர், அன்னைக்கு கலைஞர் தான் இருந்தாரு. அதனால அன்னைக்கு ரசிகர்ன்ற ஒரு முறையில அது கட்சி வளர்த்தாரு. அவர் வீட்டுக்கு அவர் சொந்தத்துக்கு எதுவும் எடுத்துட்டு போல வரல, எதுவும் பண்ணல. அதனால நம்ம அதை சொல்ல வரல. கண்டிப்பா வந்து ரெண்டு பேருமே ஒரு கொள்கையில இருந்தாங்க. அவருடைய வந்திருக்காரு தம்பி vijay வந்திருக்காரு, இல்லைன்னு சொல்ல. அவருடைய எப்படி இருக்குமோ தெரியாது. கேப்டன் விஜயகாந்த் வந்து என்ன முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சாரு, அவராலேயே முடியல. ஆனா இன்னைக்கு யாராலையும் தனியா வந்து ஆட்சி அமைக்க முடியாது.
இன்றைக்கும் வந்து அண்ணா அவருடைய ஆற்றல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட இது இருக்கு, நான் பார்த்திருக்கேன் அப்படி கண் கூட அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கா, அதை நீங்க பார்த்திருக்கீங்களா?
கலைஞர் கிட்ட அவருடைய பேச்சாற்றல், அவருடைய எழுத்தாற்றல் அப்படியே தான் இருக்கு கலைஞர்.
அவருக்கு பிறகு
அவருக்கு பிறகுன்னு சொன்னா அவருடைய கருத்துக்களை எடுத்துன்னு போற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நம்ம முதலமைச்சர் தளபதியை எடுத்துட்டு போய் சேர்க்கிறார்.
ஒன்று சொல்லப்போனால் அப்போ இருக்கிற விலைவாசிக்கு வந்து அவர் பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுறாரு. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு பல திட்டங்களே கொண்டு வராமல் இருக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ vijay அவர்கள் கூட அண்ணாவை வந்து ஃபாலோ பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? எளிமை, நீங்க சொன்ன மாதிரி அண்ணாவோட எளிமை எல்லாத்தையும் பின்பற்றுவார் அவரு?
vijay இல்ல, யார் அரசியல வந்து அவரை பின்பற்றினா அந்த நாடு நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருக்கும். அவரை பின்பற்றினா நல்லா இருக்கும். சும்மா போட்டோ போட்டுக்கிட்டு நாங்கள பின்பற்றுறோம் ஃபாலோ பண்ணோம் இப்போ இருக்கிற அரசியலே பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பார்ஷியாலிட்டி இருக்குது, எவ்வளோ ஜாதி குடும்பம் இருக்குது, எவ்வளோ மத குடும்பம் இருக்குது, எவ்வளோ பல திட்டங்கள் மக்களுக்கான கொண்டு வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லா கட்சியிலையும் தான் அவரோட போட்டோ இருக்குது. யாரா பண்ணுறாங்களா இல்லையா? அவர் vijay மட்டும் கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ வந்திருக்கிறத பண்ணும்போது பண்ணட்டும், பார்க்கலாம். அப்படிதான் அப்படிதான் இருக்கு.
எந்த அரசியல் தலைவராலையும் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர்னா இந்த நூற்றாண்டில் பேரறிஞர் அண்ணா தான்.
நன்றி.